கிருஷ்ணகிரியில் தொண்டு நிறுவனங்களுக்கான சமூக நீதி உணர்திறன் பயிற்சி. சென்னை சமூக பணி கல்லூரி சமூக நீதி சமத்துவ மையம் சார்பில் கிருஷ்ணகிரி, வேலூர், தர்மபுரி, திருப்பத்தூர் ஆகிய நான்கு மாவட்ட தொண்டு நிறுவன பிரதிநிதிகளுக்கான சமூக நீதி சமத்துவம் குறித்த உணர்திறன் பயிற்சி கிருஷ்ணகிரி ராஜதுரை கூட்டரங்கில் நடைபெற்றது. இந்த பயிற்சியை சென்னை சமூக பணி கல்லூரி சமூக நீதி சமத்துவ மையத்தின் உதவி பேராசிரியர் மற்றும் நிரல் ஒருங்கிணைப்பாளர் ஆண்டனி ஸ்டீபன் விளக்குரையாற்றி பேசினார். கிருஷ்ணகிரி மாவட்ட தாட்கோ மேலாளர் வேல்முருகன் பங்கேற்று தாட்கோ மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து விளக்கம் அளித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு தொண்டு நிறுவன இயக்குனர் கேசவி ராஜ் மற்றும் ஜெயம் சொசைட்டி செயலாளர் கென்னடி ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார்கள். இறுதியாக உதவி திட்ட ஒருங்கிணைப்பாளர் பிரியா சித்ரா நன்றி உரையாற்றினார். இதற்கான ஏற்பாடுகளை சுவார்டு தொண்டு நிறுவன இயக்குனர் ஜலாலுதீன் செய்திருந்தார். இதில் 40க்கும் மேற்பட்ட தொண்டு நிறுவன பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
தான் இருக்குது. பர்சனல்ல பார்த்தா அடிச்சது இந்த நாடுடா. இங்கே பாடி வரும் காவேரியின் பாயும் நிலம் அனைத்தும் பாவி பண்ணையார்களிடம் கொடுத்ததாருடா. தேடுவான் நாம தான் காக்கணுண்ட சுடலமாட சொல்றேன். நான் விழிப்புணர்ச்சி கலைக்குழு வச்சிருக்கிற ஒரு டீம். அப்ப நிறைய இந்த பாடல்கள் நிறைய எழுதி கோவை எஃப்எம்ல பாடிக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த சென்ட்ரல் போர்டு 15 ஆண்டு காலமா விழிப்புணர்வு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு வரையில் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் முழுக்க ஆடுறோம், பாடுறோம். நிறைய பாடல்கள், கல்வி, சுகாதாரம், ஒற்றுமை, பொருளாதார மேம்பாடு, மரம் வளர்ப்பு, எஸ்சி எஸ்டி மக்களுடைய.